அன்பிற்கினியவர்களே, திருச்சி மறைமாவட்டம் பொன்மலை அடிவாரத்தில் எழுந்தருளி நாடி வருவோருக்கெல்லாம் கோடி அற்புதங்களை செய்து வரும் நம் கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் 84ஆம் ஆண்டு பெருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடும் பாசத்தோடும் பெருமகிழ்வோடும் அழைக்கின்றோம். ஜூலை மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை மாலை புனிதரின் திருக்கொடியேற்றத்தோடு துவங்கி 19ஆம் நாள் சனிக்கிழமை முதல் 21ஆம் நாள் திங்கட்கிழமை வரை மாலை புனிதருக்கு நவநாள் திருப்பலிகளும், 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை புனிதரின் ஆடம்பர பெருவிழா கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து திருத்தேர் பவனியும் நடைபெறும். 26ஆம் நாள் சனிக்கிழமை மாலை புனித வனத்து சின்னப்பரின் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெறும். அன்பர்களே, குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தி கும்பிடும் மக்களின் குறைகளை கேட்டு ஆயிரம் ஆயிரம் புதுமைகளை அனுதினமும் செய்து ஆசி வழங்கும் நம் புனிதருக்கு நன்றி கூறுவோம். அழைப்பின் மகிழ்வில் அருள்பணி எஸ். சேகர் செபாஸ்டின், மறைவட்ட அதிபர், பங்குத்தந்தை பொன்மலை மற்றும் இணைந்து அழைக்கும் அருள்பணி வி. ஆரோக்கிய ரஷின், உதவி பங்குத்தந்தை பொன்மலை மற்றும் விழா குழுவினர்கள், அன்பிய இறைமக்கள், ஊர் பொதுமக்கள், புனித அந்தோணியார் இளையோர் இயக்கத்தினர். அன்பர்களே, திருவிழாவிற்கு இணைந்து வருவோம். புனிதரின் வழியாக இறைவனுக்கு நன்றி கூறுவோம்.